ஒரு அழகான கிராமத்துல ராத்திரி ஆச்சுன்னா பெல் சவுண்டா கேட்கும். யாருன்னு பார்த்தா ஒரு பேய் டீ வித்துட்டு போகும். ஆனா அந்த பேய் பேய் ரூபத்துல வராம மனுஷ ரூபத்துல வந்து வித்துக்கிட்டு இருக்கும். அந்த சத்தத்தை கேட்டு நிறைய பேர் இந்நேரத்துல டீ கிடைக்குதுன்னு வருவாங்க.
ஏம்மா, இந்நேரத்தில் டீ விற்றுட்டு போயிட்டுருக்க, எனக்கும் ஒரு டீ குடுமா, இந்நேரத்தில் குடிக்கணும் போல இருந்துச்சு. பரவாயில்ல, 2 மணிக்கெல்லாம் டீ கொண்டுட்டு வரீங்க. எடுத்து வை, ஃபோன் பேசிட்டு வரேன்
அப்படின்னு அவர் ஃபோன் பேச ஆரம்பிச்சாரு.
ஏப்பா, உனக்கு அந்த இதை நானே முடிச்சு வைக்கிறேன். உன் கைக்கே அந்த பில்டிங் போகிற மாதிரி பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத. பத்திரத்தெல்லாம் நீ ரெடி பண்ணி வை. என்ன ஒரு டீயை மட்டும் குடிச்சிட்டு வந்து உன்கிட்ட பேசுகிறேன். ஒரு 10 நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுப்பா
அப்படின்னு பேசிட்டு திரும்பி பார்த்தா அங்க யாரையும் காணோம்.
அட என்னது, இங்கே ஒரு அம்மா டீ விற்றுக்கிட்டு இருந்து can cycle மட்டும் இருக்குது, அந்த அம்மாவை காணோம். அட என்ன அந்த அம்மா டக்குன்னு சேலையெல்லாம் மாற்றிட்டு வந்துருச்சு. ஏம்மா டீ கேட்டேன்ல, எடுத்து கொடுமா. ஏம்மா திரும்பி உக்காந்துருக்க? டீ எடுத்து கொடுக்க முடியுமா முடியாதா?
ஆனா அங்க உட்காந்துருந்தது ஒரு பேய்.
இரு, உனக்கு டீ தானே வேணும், எடுத்து தர்றேன். <laughs> டீ வேணுமா? என் முகத்தை பாரு. <laughs> ஐயோ பேய், எப்படி இது பேயா வந்துச்சு
அப்படின்னு அந்த ஆளு ஒரே ஓட்டமா ஓடிட்டாரு.
ஏ நில்லு, உனக்கு டீ வேணுமா வேணாமா?
அதே மாதிரி இன்னொருத்தவர்ட்டையும் போய் கேட்டுக்கிட்டு இருந்தது. ஐயா, நீங்க ரொம்ப களைச்சு போயிருக்கிறீங்க, ஒரு கப்பு டீ தரேன், குடிக்கிறீங்களா?
சரிம்மா, ஒரு கப்பு டீ குடு. இந்நேரத்தில் டீ வித்துட்டு வர உனக்கு தைரியம் ரொம்பதாம்மா, பயம் இல்லாம இருக்க.
என்னய்யா இந்த ஊருக்குள்ள பயம்? அப்படி என்ன பேய் பிசாசா வந்து இங்க அண்டிர போது? இருங்க, உங்களுக்கு ஒரு கப்பு டீ தரேன், குடிங்க.
சரிம்மா, டீ எடுத்து குடு, நான் இங்கே நிற்கிறேன்
அப்படின்னு அவரும் நின்றுக்கிட்டு இருந்தாரு. திரும்பி பார்த்தப்ப அங்க யாரும் இல்லை. அதே மாதிரி சைக்கிள் தான் நின்னுச்சு.
அட என்ன, இங்கே ஒரு பொம்பளை டீ வித்துட்டு வந்துச்சே, அந்த பொம்பளைய காணா, சைக்கிளும் கேனையும் விட்டுட்டு போயிடுச்சு. ஏமா எங்கம்மா இருக்க?
நான் இங்கே தான் இருக்கிறேன். இங்கே பாரு, உனக்கு டீ வேணுமா? இந்த கேனை தூக்கி உன் வாயில் அப்படியே கமுத்தி விடுறேன், அப்படியே குடி. <laughs> இந்தா குடி, நான் உன் பக்கத்தில் தான் நிற்கிறேன்.
அட என்ன இது, கேனு மட்டும் மேலே எந்திரிக்குது. ஐயோ என்னன்னு தெரியலையே, பேசாம ஓடிடுவோம், அதுதான் நல்லது. ஓடு ஓடு ஓடு
அப்படின்னு அந்த ஆளும் ஓடி போயிட்டான். அது பேயின்னு அவனுக்கும் தெரிஞ்சிருச்சு.
ஓடு ஓடு.
அதே மாதிரி இன்னொரு ஆள் நடந்து போய்கிட்டு இருக்கப்ப டீ வித்துட்டு வந்துச்சு அந்த பேய்.
ஐயா, டீ குடிக்கிறீங்களா? உங்களை பார்த்தா ரொம்ப வேலை செஞ்சு களைச்சு போன மாதிரி இருக்கிறீங்க. இந்தாங்க ஒரு கப்பு டீயை குடிங்க.
என்னம்மா இந்நேரத்துல டீ விற்கிற? சரி, ஒரு கப்பை கொடு, கொஞ்சம் தெம்பாவாச்சும் இருக்கும். அட, மழை வேற வர்ற மாதிரி இருக்கு. வேகமா ஒரு டீயை குடுமா, நான் குடிச்சிட்டு போறேன். ஏம்மா மழை வந்துருச்சு, ஊத்திட்டியா இல்லையா?
திரும்பி பார்த்தா அந்த பொம்பளையும் காணோம்.
அட என்ன உங்களை காணா, என்ன ஒரே மர்மமா இருக்கு. எப்படி இதெல்லாம் விட்டுட்டு போயிருப்பாங்க? அட என்ன இது, சைக்கிளும் கேனு மட்டும் தூக்குது. ஐயோ பயமா இருக்கே. யாரா இருந்தாலும் என்னைய விட்டுருங்க, நான் போயிடுறேன்.
டீயா வேணும் டீ? இந்தா இந்த சைக்கிள் எடுத்து உன் மேலே போடுறேன், அதுக்கப்புறம் குடி.
ஐயோ வேணாம், அப்படியெல்லாம் செஞ்சிடாத, தலையில பட்டுரும். நான் ஓடி போயிடுறேன், நீ விட்டுரு.
ஓடிப்போ ஓடிப்போ.
அட என்ன ஆச்சரியமா இருக்கு, இங்க ஒரு பொம்பளை நின்னுச்சு, அதையும் காணோம். அந்த can cycle மட்டும் மேலே தூக்கிக்கிட்டு இருக்கே
அப்படின்னு அவனும் ஓடி போயிட்டான்.
இனிமேல் இந்த பக்கமே வரக்கூடாது, ஓடிடுவோம், என்னென்னமோ நடக்குது.
அதிலிருந்து பெல்லு சவுண்டு கேட்டா யாருமே வர்றதில்ல. அந்த பேயும் யாருடா கிடப்பாங்கன்னா சைக்கிள்லேயே அலைஞ்சிக்கிட்டு இருக்கும்.